இது வந்து பூங்கார் அரிசியில செஞ்ச கொழுக்கட்டை. இது மாப்பிள்ளை சம்பால செஞ்ச புட்டு. இது மூங்கில் அரிசி பாயாசம். இது வந்து கேழ்வரகு சீவல். இது கேழ்வரகு வந்துட்டு அரைச்சிட்டு மிஷின்ல கொடுத்து அரைச்சி அது கூட அரிசி மாவு, உடைச்ச கடலை மாவு, வெண்ணெய் இதெல்லாம் சேர்த்து முறுக்கு புழியத்துல வச்சு புழிய கடலை எண்ணெயில செஞ்சது. முறுக்கு புழியத்துல வச்சு புழிஞ்சி இது இது பண்ணியிருக்கிறது. இது வந்து வரகரிசி சேவு. இதுவும் அதே ப்ராசஸ் தான்.
ஓகே. இது இது எதில் எதில் செஞ்ச முறுக்குங்க?
இது வந்து பூங்கார் அரிசி முறுக்கு.
அரிசி எடுத்துன்னு வந்திருக்கீங்களா?
ஆ இருக்கு.
காமிங்க. இந்த அரிசியில் செஞ்சதுங்களா?
ஆ இந்த அரிசியில செஞ்சது பூங்கார் அரிசி.
இப்போ இந்த அரிசியில் செய்யறதுனால உடம்புக்கு என்ன நன்மை இருக்குது இதில் இந்த ஸ்நாக்ஸை சாப்பிட்றதுனால?
இந்த பூங்கார் அரிசியை பொறுத்த வரைக்கும் லேடிஸ்க்கு சம்பந்தமானது. ஆஹ் லேடிஸ்க்கு பீரியட்ஸ்ல வர அந்த வயிறு வலி, அதுக்கப்புறமா வந்து இந்த அரிசி சாப்பிட்டோம்னா சுகப்பிரசவம் ஆகும். ஆஹ் இந்த அரிசி சாப்பிடும்போது இப்போ குழந்தைங்களுக்கு பால் கொடுக்குறவங்களுக்கு நல்ல தாய்ப்பால் வரும். அந்த இதுவெல்லாம் இந்த அரிசியில இருக்கு. இதுவும் அதே தான், பூங்கார் அரிசியோட அதிரசம்.
இங்கே வச்சிருக்கீங்களே, இது என்னதுங்க?
இது வந்து சிமிலி உருண்டை. கேழ்வரகு மாவு, எள்ளு, வேர்க்கடலை அதையெல்லாம் போட்டு செஞ்சது சிமிலி உருண்டை.
பக்கத்தில் இருக்கிறது
இது வந்து உளுந்து களி.
உளுந்துக்களிங்களா?
உளுந்து களி இது பேக் பெயினுக்கு ரொம்ப நல்லது. இது கருப்பு கவுனி அல்வா.
இதெல்லாம் வந்து கொரியர் இப்போ கஸ்டமர் கேட்குறாங்கன்னா வெளியூர் கொரியர் பண்ணுவீங்களா இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டங்களை?
நாங்க இப்பதான் இது ஃபர்ஸ்ட் டைமா பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் வந்து வேணும்னா நாங்க
இந்த.